ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காராமணி சாதம் லஞ்சு பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு நான் நீள நீளமாக வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கலர் மாறின பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நான் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா க்ரஷ் பண்ணி போடுறேன், நீங்கள் பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனும் கரம் மசாலா ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். காரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, கொஞ்சமாக போட்டுட்டு நான் நைட்டே ஒரு கொஞ்சமாக காராமணி ஊற வச்சுருக்கேன். அந்த காராமணியும் கொஞ்சமாக போட்டுட்டு நான் 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் சின்ன கிளாஸில். அதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 2 விசில் வர அளவுக்கு விடுங்க. 2 விசில் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான காராமணி சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.